தெள்ளுந்தமிழ் நல்மொழியை தாய்மொழியாய் பெற்றிருந்தோம். அதனை போற்றி வள்ளுவன் செய் திருக்குறளின் நெறியறிந்து வாழாது வையமெல்லாம் எள்ளி நகை ஆடுகின்ற இழிநிலைக்கே ஆளான தமிழா, துள்ளி எழு மொழி இனம் நாடு உயர்வடைய தூய பணி ஆற்று நன்றே. எங்கிருந்து வந்தாரும் இங்கினிது வாழ்கின்றார், எங்கிருந்து வந்தாரும் எங்கினிது வாழ்கின்றார், நீயோ இங்கிருந்து வாழ்ந்தாலும் எங்கெங்கோ சென்றாலும் இழிவே உற்றாய். வெண்கொடுமைக்கு ஆளாகி விழிபிதுங்கி நிற்கின்றாய். மானமெங்கே துள்ளி எழு மொழி இனம் நாடு உயர்வடைய தூய பணி ஆற்று நன்றே. வரலாற்று சிறப்புமிக்க தமிழை உயர்நீதிமன்ற மொழியாக்கு என்கின்ற கோரிக்கையை முன்னிறுத்தி உண்ணாநிலை போராட்டத்தை துவக்கி இருக்கின்ற அருமை தோழர்களே, பல்வேறு மாநிலங்களிலே மாநில மொழியை நீதிமன்ற வழக்காடு மொழியாக அறிவித்திருக்கின்ற ஒரு சூழலிலே இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகிள் 348 உட்பிரிவு 2 குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுடன் மாநிலத்தின் அலுவல் மொழியை ஆங்கிலத்துடன் சேர்த்து அம்மாநில உயர்நீதிமன்றத்தின் கூடுதல் அலுவல் மொழியாக ஆக்குவதற்கு வழிவகை செய்திருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் பல கட்டங்களிலே கோரிக்கை மனுக்களை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் கொடுத்தும் தமிழக அரசு இதற்கு முன்னதாக இருந்த அரசாக இருந்தாலும் சரி, இப்போது இருக்கின்ற அரசாக இருந்தாலும் சரி, பல்வேறு கோரிக்கைகள் இதுவரை கொடுக்கப்பட்டு முன்னிறுத்தப்பட்டு எதுவுமே இதுவரை சரிவர செய்து முடிக்கப்படவில்லை. தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட செயல்களை கண்டித்து ஆங்காங்கே பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நடந்திருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய வழக்கறிஞர் சொந்தங்கள் அது என்னதான் ஆகுது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கூட உயர்நீதிமன்றத்தில் சென்று ஒரு மனு செய்து அந்த மனு மூலமாக ஒரு உத்தரவை பெற்றுதான் இந்த இடத்திலே மேடை போடப்பட்டிருக்கிறது. அன்பு நண்பர்களே, நமது தமிழகத்திலே தமிழ் மொழியிலே வழக்காட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை நியாயமான கோரிக்கை என்று அனைவருக்குமே தெரியும். ஆனால் பீகாரிலே, மத்திய பிரதேசத்திலே, ராஜஸ்தானிலே, இன்னும் ஒரு சில மாநிலங்களிலே, பீகாரிலே, இன்னும் ஒரு சில மாநிலங்களிலே அவருடைய தாய்மொழியிலே அவர்கள் வழக்காடி கொண்டிருக்கிறார்கள், ஆங்கிலத்தையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு வியப்பான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், தமிழகத்திலே குறிப்பாக இங்கே தலைமை நீதிபதிகளாக வந்து கொண்டிருக்கிறவர்களும் சரி, தமிழுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் தான். ஆனால் இந்த ஒரு முக்கியமான கோரிக்கையை எதற்காக இவர்கள் நிறைவேற்றுவதில்லை என்பது புரியாத ஒரு புதிராக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு 25ற்கும் மேற்பட்ட